டிசம்பர் மந்த் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம இப்பத்துலேருந்தே ஷாப்பிங் ஸ்டார்ட் பண்ணாதான் கிறிஸ்மஸ்க்கு முன்னாடியாவது ட்ரெஸ் வாங்க முடியும். ஸோ இப்போவே நம்ம ஷாப்பிங்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்டி.
ஆமா ஆமா, ஜாலி. கிறிஸ்மஸ் வரப்போகுது. எனக்கு ட்ரீட் கிடைக்க போகுது, பிரியாணி கிடைக்க போகுது, ட்ரெஸ்ஸு கிடைக்க போகுது, எனக்கு தான் எல்லாம் கிடைக்க போகுது. ஒரே ஜாலி ஜாலி தான்.
என்னடா ஜோயல், என் ஃபேஸ் கட்டில் ஏதாச்சும் வித்தியாசம் தெரியுதா? பார்க்க எப்படி இருக்கேன்?
டேய் என்னடா ஹேர் ஸ்டைல் இது?
நல்லா தானே இருக்கு. கடைக்காரன் ஷாருக் கான் மாதிரி இருக்குன்னு சொன்னானே.
டேய் வாடா, எப்படி இருக்க?
ஹாய்டா, இது வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். இனிமே என்னென்னலாம் நடக்க போதோ.
ஏன்டா அப்படி சொல்ற?
இதோ அங்கே பாத்தியா, ரெண்டு பேர் வந்துட்டாங்கல்ல.
Hi friends.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல்ல. Hi friends.
ஏய் படா.
ஏய் ஏய், அவன்கிட்ட ட்ரீட் கேட்கலாமா?
கேட்கலாம் கேட்கலாம், வா வா.
ட்ரீட்டா? எதுக்கு?
ஆமா, கிறிஸ்மஸ் வரப்போகுதுல்ல.
அடா ஆமா. டேய் ஜோயல், இந்த கிறிஸ்மஸ்க்கு என்னடா பிளானு? நம்ம எல்லாரும் கோவா போலாமா?
ஏ அதெல்லாம் முடியாது முடியாது, ஹோட்டலுக்கு தான் போறோம். அங்க போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னரு அன்னைக்கு ஃபுல்லா நல்லா சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்றோம்.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டல்ல.
ஏய், பப்ளிக்ல இமேஜை டேமேஜ் பண்ணாதடா.
என்னடா எல்லாம் ரொம்ப பிளான் போட்டுட்டு இருக்கீங்க. இந்த வாட்டியெல்லாம் ஒரு ஃபன்னும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஓ my God,
என்னடா இவன் இவ்வளோ பெரிய ஐடியா தூக்கி போடுறான்?
அப்ப என் ஸ்டோரி?
அப்போ என் சோறு?
அவனே என்ஜாய் பண்ண முடியாதுன்றான். உனக்கு என்ன சோறு கேட்குது, அவளுக்கு என்ன ஸ்டோரி கேட்குது? நீ சொல்லுடா ஜோயல், என்னடா ஆச்சு?
எக்ஸாம் வேற முடிஞ்சிருச்சா, வீட்டில் வேற கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த வாட்டி கன்ஃபார்ம் ஊருக்கு தாண்டா போகிறோம்.
என்னது ஊரா? அப்போ ட்ரீட் போச்சு, பிரியாணி போச்சு, எல்லாமே போச்சா?
ஸ்வீட்டி, நீ சாப்பிடணும்னு கேட்டல, வா என் சர்ச்சில் கேரல்ஸ் ரவுண்ட் கூப்பிட்டு போவாங்க. அங்கே முறுக்கு, மேரி பிஸ்கெட்டு, அப்புறம் டீ எல்லாம் கொடுப்பாங்க. நம்ம சாப்பிட்டுன்னு கச்சிப்பில் கட்டணும் வந்துடலாம்.
ஏய் செம்ம ஐடியாடா. கர்ச்சிப் வேண்டாம், என்கிட்ட ஷாலே இருக்கு.
டேய் என்னடா கச்சிப்பு ஷாலுன்னு? நான் வேணா பை எடுத்துட்டு வரவா?
ஏய் நீயும் வரியா?
டேய் டேய் கொஞ்சம் பொறுமையா இருங்கடா. ஏய் ஒரு நிமிஷம்டா, ஒரு கால் மட்டும் பேசிட்டு வரேன்டா.
ஏய் வாங்க வாங்க, பிளான் பண்ணலாம்.
என்னடா அவன் ஊருக்கு போலான்னு சொல்கிறான், போலாமா வேணாமா?
அப்போ ஸ்வீட்டி, உனக்கு சோறா இல்லை ஊரா?
ஏய் ஊருக்கே போகலாம்.
ஏய் ஆமா ஆமா போகலாம். அங்கே போனோன்னா நான் நிறைய ரீல்ஸு போஸ்ட்லாம் போடுவேன். ஸோ அங்கே ஒரே கலர்ஃபுல்லாக இருக்கும்டா.
என்னது கலர்ஃபுல்லாவா? அப்போ போய் ஆகணுமே.
டேய் அவ பிளேஸை சொல்கிறாடா.
ஓ பிளேஸா? நான் ஃபேஸு நினச்சேன்.
சரி சரி, எங்கே போனால் என்ன, எனக்கு சோறு கிடைச்சா போதும்.
ஆமாம், அங்கே போய் நம்ம ஃபுட் ரிவ்யூ போடலாம், சரியா?
இப்போ வேற ரிவ்யூ கிவ்யூன்னு. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம்.
டேய் டேய் என்ன விட்டு என்னடா பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க? தள்ளுங்கடா. என்ன எல்லாரும் ஊருக்கு வரீங்க தானே?
சரி போலாம்.
சரி போலாம்.
ஆக்சுவலி நம்ம எந்த பிளேஸ்க்குடா போக போறோம்?
தி கிரேட் செல்லங்கோணம்.
என்னது செல்லங்கோணமா?
அப்போ நம்ம கிறிஸ்மஸ் செல்லங்கோணத்துல தான். Now we are going to Chellankonam. எப்படியோ நம்ம ஹீரோவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் இந்த கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ண நம்ம செல்லங்கோணத்துக்கு கிளம்பிட்டாங்க. அங்க போய் என்ன பண்றாங்கன்னு வாங்க பார்க்கலாம்.
A few moments later.
பூமிக்கொரு புனித வந்ததே. பூமிக்கொரு புனிதம் இந்த மண்ணில் வந்தது, உள்ளமெல்லாம் சந்தோஷம் இன்று பொங்குது. பரலோக தந்தையின் செல்லம் வந்தது, மண்ணான என்னையும் தேடி வந்தது.
எப்படா எங்க ஊரு சூப்பரா இருக்கா?
வாவ், இங்க எல்லாமே செம்மையா இருக்கே.
ஏய், இந்த பிளேஸ் ரொம்ப பீஸ்ஃபுல்லா ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆமாடி.
ஏ வாங்க வாங்க பிள்ளைங்களா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா
நல்லா
நல்லா இருக்கோம்
இருக்கும்
இருக்கோம்
பாட்டி.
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 என்ன தம்பி உன் நிக்கரெல்லாம் பாதியிலே நிக்குது, என்னத்த உடுப்பு போட்டுட்டு இருக்கிறீங்களோ?
பாட்டி, இதுதான் ட்ரெண்டு. நீங்க அவுட் ஆஃப் ட்ரெண்ட்ல இருக்கீங்க பாட்டி.
ஆமா பிள்ளைகளா, நாங்க ஆண்டவர் கொடுத்த இந்த வாழ்க்கைய நிம்மதியா சந்தோஷமா வாழ்றோம். ஆனா இந்த காலத்துல நீங்க எல்லாம் என்ன பிள்ளைகளா பண்றீங்க? காலையில 10 மணிக்கு எழுந்துட்டேன், காப்பி குடிச்சிட்டேன், இந்த உடுப்பு போட்டிருக்கேன்னு இந்த டப்பால எல்லா ஊருக்கும் தெரிகிற மாதிரி அனுப்பிட்டு இருக்கிறிய. என்னத்த வாட்ஸ்அப்போ, என்னத்த ஸ்டேட்டஸோ, என்னத்த டோரியோ, என்னத்த சொல்றது?
ஆனாலும் உங்க பாட்டிக்கு வாய் ஜாஸ்தி, ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காவே பேசுறாங்க.
பாட்டி பேசாதீங்க பாட்டி.
சரி சரி, என் பேரனுக்கு கோவம் வருது போல. போங்க போங்க, எல்லா பிள்ளைகளும் போய் அந்த அறையில போய் ரெஸ்ட் எடுங்க. என்ன?
ஏய் டூட், எனக்கு ரொம்ப பசிக்குதுடா.
அப்பயே சொன்னேன் கேரல்ஸுக்கு போகலான்னு, ஆசை காமிச்சு மோசம் பண்ணிட்டானே.
ஸ்வீட்டி, கொஞ்சமாவது ஆக்டிவா ரெடி.
எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. இப்போதானடா வந்திருக்கோம், ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் எடுப்போமே.
ஏ ஆமா, ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாம் ரெஸ்ட் தான் எடுக்கணும். ஆமா பாட்டி, இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன ஸ்பெஷல்?
உங்களுக்கெல்லாம் நாட்டுக்கோழி வச்சு குழம்பு வச்சு வச்சிருக்கேன், சீக்கிரம் வாருங்க சாப்பிட.
எங்க பாட்டி செய்யற நாட்டுக்கோழி இறைச்சோட அந்த சுவை இருக்கே, அப்பப்பப்பா அப்படி இருக்கும்டா. நீங்க வாங்கடா, டக்குன்னு போய் ரெடி ஆயிட்டு வாங்கடா, நம்ம போய் சாப்பிட போலாம், சூடு ஆறிட போகுது.
இன்னைக்கு ஒரு புடி.
ஏய் வாங்க வாங்க, எல்லாம் செல்ஃபி எடுப்போம்.
அட பாத்தியலா, இது என்ன செய்யுது? எவ்வளோ சொன்னாலும் கேட்கலம்மா.
சரி சரி வாங்க போலாம்.
ஆமாண்டா, ஒரே டயர்டாக இருக்கு, வாங்க போகலாம். டேய் ஜோயல்,
டே டே டேய் நில்றா, ஏன்டா அவசரப்படுற?
எங்கடா இருக்க?
ஏன்டா கத்திட்டே வரீங்க?
We can't, எங்களால் இங்கே ஸ்டே பண்ண முடியாதுடா.
என்னாச்சு?
டேய், இங்க எதுவுமே இல்லை, எப்படிடா ஸ்டே பண்ணுறது?
என்னாச்சு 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 பிள்ளைகளா, ஏன் இப்படி கத்துறிய?
பாட்டி, இங்கே ஒரு ஏசி இல்லை, பெட் இல்லை, எப்படி பாட்டி நிம்மதியாக இங்கே தூங்குறது?
என்னத்த பிள்ளைகள ஏச்சி ஏச்சிங்கிறிய? என்னத்த உங்களெல்லாம் ஏசணும்?
ஐயோ, உங்களை ஏச சொல்லல, குப்புறப்படுத்தா குளு குளுன்னு காத்து வருமே, அது இங்க இருக்கா அப்படின்னு நான் கேட்கல. தோ இங்க இருக்கானே இவன் கேட்குறான்.
இவ்வளோ அழகா இங்க காத்தடிக்குது, எவ்வளோ இயற்கையா இருக்கு, இதை ரசிக்க தெரியலையே பிள்ளைகளா உங்களுக்கெல்லாம்.
No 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 no, we need a comfortable place பாட்டி. இங்க கம்ஃபர்டாவே இல்லை.
சரி பிள்ளைங்களா, நீங்க இப்ப எதுக்கு இங்க வந்திருக்கிறீங்க? கிறிஸ்மஸ் கொண்டாட தானே வந்திருக்கிறிய? இப்ப சொல்லுங்க, கிறிஸ்மஸ்னா என்ன?
ஜீசஸோட பர்த்டே தானே.
பாட்டி, கிறிஸ்மஸ்னா கேக் தருவாங்க, பிரியாணியும் தருவாங்க, அதானே பாட்டி கிறிஸ்மஸ்.
புது ட்ரெஸ் போட்டுட்டு சர்ச்சுக்கு போகணும் அதானே?
நான் அன்னைக்கு என்ன பண்ணுவேன்னா, சர்ச்சுக்கு போயிட்டு ஹாப்பி கிறிஸ்மஸ்னு ஸ்டோரி போடுவேன். சிம்பிள்.
என்னென்ன சொல்றாங்க பாருங்க பாட்டி.
சரி, இதெல்லாம் சொல்றியல்ல, சொல்லுங்க, ஏசப்பா இப்ப எங்க பிறந்தாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
அவர் ராஜா தானே, பேலஸ்ல தான் பிறந்திருப்பாரு.
எக்ஸாக்ட் பிளேஸ் தெரியல, பட் I guess Israel.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், பெத்லகேம் தானே.
ஆ, நானும் அதான் நினைக்கிறேன் பாட்டி.
சரி சரி, எல்லாரும் ஏதோ சொல்லிட்டீங்க. வாங்க வாங்க, எல்லாரும் இங்க வந்து உட்காருங்க. உங்களுக்கு உண்மையான கிறிஸ்மஸ் கதையை நான் சொல்றேன். 2000 வருஷத்துக்கு முன்னாடி யோசேப்பும் அவனோட மனைவி மரியாளும் பெத்லகேம்ன்ற ஊருக்கு குடிமதிப்பு எழுதுறதுக்காக போயிட்டு இருந்தாங்களாம். அன்னைக்கு பயங்கர குளிரு, ராத்திரி நேரம் வேற. மரியாள் வந்து நிறமாச கர்ப்பிணி.
ஓ மரியா, அறிவாயோம் பாலகன் ஓர் நாள் நீர் மேல் நடப்பார். ஓ மரியா, அறிவாயோம் பாலகன் எம் மகன்களை மகள்களை மீட்பார். அறிவாயோ உனது பாலகன் உன்னையும் புதிதாக்குவார். நீ பெற்ற குழந்தை அதே உன் விடுதலை பெற்றே தரும். ஓ மரியா, அறிவாயோம் பாலகன் குருடன் கண்கள் திறப்பார். ஓ மரியா, அறியாயோம் பாலகன் ஓர் கையால் புயல் ஓயச் செய்வார். அறிவாயோ உனது பாலகன் தூதர்கள் வழி சென்றவர். நீ முத்தம் தரும் போதெல்லாம் இறை முகத்தில் முத்தம் தந்தாய். அறிவாயோ. குருடரும் செவிடரும் குணமவர், மரித்தோர் எழும்புவர், முடவர் நடப்பர், ஊமை பேசுவர். தேவ ஆட்டுக்குட்டிக்கு நன்றி. ஓ மரியா, அறிவாயும் பாலகன் எல்லா படைப்புக்கு இறைவன். ஓ மரியா, அறிவாயும் பாலகன் ஓர் நாள் தேசங்கள் ஆளும். அறிவாயோ உனது பாலகன் தேவ ஆட்டுக்குட்டி உன் கையில் உறங்கும் மகன் நானே.
பாத்தீங்களா, நம்மளெல்லாம் ரட்சிக்க வந்த இந்த ஆண்டவர் எவ்வளோ ஒரு தாழ்மையா பிறந்திருக்காருன்னு. எங்கேயும் இடம் கிடைக்காம கடைசியில ஒரு மாற்றுத் தொழுவத்துல பிறந்தாரு. அவர் அன்னைக்கு வந்து ஒரு அரண்மனையிலையும் பிறக்கல, பெரிய ராஜாக்கள் இருக்கிற இடத்துலயும் பிறக்கல. அன்னைக்கே அவர் ஒரு தாழ்மையை தான் நமக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காரு. நீங்க என்ன பிள்ளைங்களா பண்ண போறீங்க?
You are right பாட்டி. இந்த கிறிஸ்மஸை நம்ம அர்த்தமுள்ள கிறிஸ்மஸாக செலிப்ரேட் பண்ணலாம் பாட்டி. இருக்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் இல்லாதவங்களுக்கு கொடுத்தும் நம்ம இந்த கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணலாம் பாட்டி.
எவ்வளோ தாழ்மைல, அவர் தான் உண்மையான கடவுள்.
ச்சே, இத்தனை நாளாக இது கூட தெரியாமல் இருந்துட்டோமே.
என்னடா நாளைக்கே ஊருக்கு கிளம்பலாமா?
என்னது நாளைக்கே கிளம்புறோமா? இருந்து நம்ம கிறிஸ்மஸ்லாம் முடிச்சுட்டு தான் கிளம்புறோம்.
உனக்கு தான் இங்கே கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொன்னியே.
டேய், அவ்வளோ பெரிய கடவுளுக்கே தலை சாய்க்க இடம் இல்லைன்னு சொல்கிறாங்க. எனக்கு இதுவே போதும்டா. இங்கேயே இயற்கையான காற்று வருது, எல்லா வசதியும் இங்கேயே இருக்குடா.
அப்படி சொல்லுங்கடா என் செல்லக்குட்டிங்களா. நமக்கு நிறைய கிறிஸ்மஸ் வேலை இருக்கு. வாங்க வாங்க எல்லாரும் சேர்ந்து பார்ப்போம், சரியா?
பாத்தீங்களா, நம்ம ஹீரோவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் உண்மையான கிறிஸ்மஸ் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கிறிஸ்து பிறப்பின் பண்டிகை கொண்டாடும் இந்த நன்னாளில் அவர் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பிறக்கும்படி நம்மை நாமே தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். என்ன மக்களே, நீங்களும் இந்த செல்லங்கோணம் கிறிஸ்துமஸை பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க. சோ உங்கள் யாவருக்கும் எங்கள் டீம் சார்பாக
Happy Christmas!